ஓம் நமச்சிவாய போற்றி. ஜெய் சாய்ராம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம் அன்பு உறவுகளே. சீரடி யாத்திரை நிறைய நம்ம அன்பர்கள் கேட்கக்கூடிய யாத்திரைகளில் இந்த சீரடி, காசி, இந்த குஜராத், ஹரித்வார், ரிஷிகேஷ் இதெல்லாம் ரொம்ப முக்கியமான இடம் பிடிச்சிருக்கக்கூடிய யாத்திரைகள். அதுலேயும் பார்த்தீங்கன்னா சீரடி யாத்திரை ரொம்ப லக்ஸூரியாகவும் பண்ணுறவங்க இருக்கிறாங்க, லோ பட்ஜெட்டில் பண்ணுறதும் இருக்கும். இப்போ நம்மளுங்க இப்போ பார்த்தீங்கன்னா போன தடவை இந்த 3 ஜோதிர்லிங்கம் வித் சீரடி நல்லா லக்ஸுரியாக நம்ம கொடுத்துருந்தோம். அதற்கு பிறகு இப்போ தை மாதத்தில் கூட ஒன்று கொடுத்துருந்தோம். 10 பேர் 15 பேர் வர விருப்பம் தெரிவிச்சிருந்தீங்க. ஆனால் மீதி என் அன்பர்கள் எல்லாம், சார் நீங்கள் இந்த லோ பட்ஜெட்டில் தானே கொடுப்பீங்க, ஏன் இந்த 10,000 ரூபா ரேஞ்சுக்கே கொடுக்குறீங்க, கொஞ்சம் கம்மி விலையிலேயே கொடுங்க, ஃபஸ்ட்டெல்லாம் நீங்கள் கொடுத்தீங்க இல்லையா ஒரு 5000 ரூபாய்க்குள்ளே அப்படின்னு ஃபோன் பண்ணி கேட்டீங்க. சரி, உங்களுடைய விருப்பம் அதுதான் அப்படின்னாக்கா நம்ம அதுக்கான ஏற்பாடுகளை பண்ணி கொடுக்கறது நம்ம வேலை. யார் அந்த யாத்திரைக்கு கலந்துக்கணும் அப்படின்னு முடிவு இருக்குதோ அவங்கள சாய்பாபா அழைச்சிக்குவார். ஏன்னா சாய்பாபாவுடைய ஒரு பிரசித்தமான மொழி என்ன அப்படின்னா, என் பக்தன் அங்கு நீங்கள் பக்தி அப்படிங்கக்கூடிய விதையை தூவிக்கிட்டே இருங்க, நம்பிக்கையை கொடுத்துக்கிட்டே இருங்க. அவன் எந்த மூலையில் இருந்தாலும் அவனுக்கான காலம் நேரம் வரும்போது சிட்டுக்குருவி காலில் கைத்தை கட்டி இழுக்கிற மாதிரி நான் அவனை இழுத்துக்குவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாசகம் ரொம்ப பிரசித்தமானது. அந்த வகையில் இந்த யாத்திரையில் கலந்துக்க சாய் பக்தர்கள் யாருக்கெல்லாம் சாய்பாபா வாய்ப்பு கொடுக்குறாரோ அவங்கெல்லாம் கலந்துக்குங்க.
அப்படியே இருங்க.
இந்த யாத்திரைக்கான கட்டணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 4999 ரூபா நபர் ஒருவருக்கு. இந்த கட்டணத்தில் என்ன அடங்கும் என்ன அடங்காது அப்படின்னு சொல்லிடலாம். முதல்ல அடங்காதது என்ன அப்படின்னு சொல்லிடுறேன். என்ன அடங்காது அப்படின்னா ரயில் பயணத்தில் உணவு அடங்காது. மற்றபடி அங்கே உள்ளூரில் நுழைவு கட்டணங்கள், ஆட்டோ இதர செலவுகள் அடங்காது. என்ன அடங்கும் இந்த கட்டணத்தில் நாம் என்ன உங்களுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னாக்கா, போக வர செகண்ட் ஸ்லீப்பர் ட்ரெயின் படுத்துக்கிட்டு போகக்கூடிய நான் ஏசி கிளாஸ் ட்ரெயின் டிக்கெட் போக வர எடுத்து கொடுப்போம். அங்கே தங்குறதுக்கு 3 பேருக்கு ஒரு அறை கொடுக்கப்படும். அப்புறம் அங்கே 2 நாள் இருப்போம், வியாழன் அண்ட் வெள்ளி. ரொம்ப முக்கியமாக சொல்ல போனால் இந்த யாத்திரையை வியாழக்கிழமையில் நம்ம சீரடியை தரிசனம் பார்க்குற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஏன்னா வியாழக்கிழமை நம்ம குரு சாய்பாபாவை தரிசனம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த வகையில் அந்த குருவின் அருள் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு வகையில் வியாழக்கிழமையில் சீரடியில் இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஆக இந்த வியாழன் அண்ட் வெள்ளி இந்த 2 நாளைக்கு நம்ம அங்கே ரயில் விட்டு இறங்குனதுலேருந்து திரும்ப ரயில் ஏறுற வரைக்கும் மொத்தம் 6 வேளைகள் சைவ உணவுகள் உங்களுக்கு வழங்கப்படும்.
இப்போ நம்ம வந்து ப்ரோக்ராம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த யாத்திரை வந்து நம்ம வந்து இருக்கிறது ஈரோடு பக்கத்தில் அப்படிங்கிறதுனால இந்த பகுதியிலேருந்து வர மக்களும் கலந்துக்கலாம். சென்னை போன்ற பகுதியிலேருந்து வர மக்களும் கலந்துக்கலாம். சென்னையில் போர்டிங் ஆகிறவங்களுக்கு சென்னையில் போர்டிங் பண்ணி கொடுக்கப்படும். அங்கேயே போயிட்டு அங்கேயே இறங்குற மாதிரி. மற்றும் இந்த இதர பகுதியில் இருக்கக்கூடியவங்க கோவை, திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, ஓசூர், பெங்களூர் இந்த இடங்களையும் நிலையங்களையும் நீங்கள் போர்டிங் ஆகிக்கலாம். அந்த ஸ்டேஷன்கள்லேயே நீங்கள் இறங்கிக்கலாம். இந்த யாத்திரையில் நம்ம முதல் நாள் கிளம்புறோம். மறுநாள் காலையில் வந்து தவுண்ட் ஜங்ஷன் அப்படிங்கக்கூடியது போய் சேர்ந்துரும். அங்கே தவுண்ட் ரயில் நிலையத்தில் இறங்குனதும் நமக்கு வந்து காலையில் ஓரளவுக்கு 8 மணி போல் ஆயிரும். அப்புறம் அங்கே இருந்து டிஃபன் சாப்பிட்டுட்டு நம்ம சீரடி நோக்கி பயணப்படுறோம். மதிய உணவுக்கெல்லாம் நம்ம சீரடி போயிடுவோம். மதியம் போனதும் ரூமில் குளித்து ரெடி ஆகிட்டு உணவு சாப்பிட்டுட்டு சீரடி பாபாவை தரிசனம் பண்ண போகிறோம். சீரடி பாபாவை தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய கண்டோபா கோயில், இதர கோயில்கள் இது எல்லாமே நேரம் காலம் பொறுத்து பார்த்துட்டு அன்று இரவு அங்கேயே தூங்கி ஓய்வு எடுக்கிறோம். மறுநாள் காலையில் எந்திரிச்சு அறையை காலி பண்ணிவிட்டு நம்ம அங்கேருந்து எல்லோரா, கிருஷ்ணேஸ்வர், சனிஷிங்னாப்பூர் பார்த்துட்டு பூனா வந்து பூனாவிலேருந்து அவங்கவுங்க ஊருக்கு நம்ம திரும்புகிறோம். இதுதான் இந்த முழு பயணத்திட்ட அட்டவணை சீரடிக்கு. இது வந்து உணவு வசதியோட சிறப்பான முறையில் சிறப்பான பேருந்து வசதிகளோட உங்களுக்கு வந்து இந்த யாத்திரையை நாங்கள் கொடுக்குறோம். இதில் கலந்துக்க விருப்பம் இருக்கிறவங்க உடனடியாக தொடர்பு கொண்டு பதிவு பண்ணிக்குவாங்க. இன்னும் வந்து ஒரு 10-15 நாளுக்குள்ளே ரயில் டிக்கெட் ஓப்பன் ஆக போகுது. அதனால் எவ்வளோ விரைவாக முடியுமோ அவ்வளோ விரைவாக நீங்கள் வந்து பதிவு பண்ணிக்கோங்க. முன்பணம் செலுத்தி. இந்த யாத்திரைக்கான கட்டணம் வந்து ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், 4999 ரூபா. முன்பணம் வந்து 2500 ரூபா. இதை வந்து செலுத்தி நீங்கள் டிக்கெட்டுகளை உங்கள் கையோடு பெற்றுக்கொள்ளலாம். வர விருப்பம் உள்ள நண்பர்கள் உடனடியாக தொடர்பு கொண்டு பதிவு பண்ணிக்கோங்க. எல்லாம் வல்ல கலியுக குபேரன் சாய்பாபாவின் அருளையும் அவருடைய வரத்தையும் பெற்று உங்கள் வாழ்வில் எல்லா செல்வங்களையும் வளங்களையும் பெற்று வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி அனைவருக்கும் அனைத்து செல்வங்களையும் ஆரோக்கியத்தையும் அனைத்து உதவிகளையும் அந்த பரம்பொருள் செய்திட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்தெல்லாம் தற்போதைக்கு விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு சுற்றுலா குறித்த நிகழ்ச்சியில் மறுபடியும் தொடர்பு கொள்வோம். அனைவரும் வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய போற்றி. ஜெய் சாய்ராம்.